ஜம்மா படத்தின் ஒளிப்பதிவாளர் திரு கோபால் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் டைரக்டர் சொன்ன மாதிரி இது கல்யாண வீடா, இது சொந்த பந்தங்கள் நிறைஞ்ச வீடு மாதிரி தான் இது தெரியுது. நான் ஒன்று நினச்சேன், எனக்கு ஒரு ஸ்டேஜில் வாய்ப்பு தருவாங்க, அந்த வாய்ப்பு தரும்போது இந்த பாயிண்ட் எடுத்து பேசிடணும் அப்படின்ட்டு. அது எனக்கு முன்னாடி என் டைரக்டர் முந்திக்கிட்டார் அந்த விஷயத்த. ஏன்னா எல்லாமே கரெக்டாக சிங்க் ஆகுது மேட்ரு. ஏன்னா இவங்களுக்கு இவங்க தான் பொன்னாடை போத்தணும், இவங்களுக்கு இவங்க தான் அந்த கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாம் கரெக்டாக பக்காவாக போயிட்டுருக்கு. இந்த வாய்ப்பு எனக்கு வழங்கின அண்ணன் சாமிநாதன் அண்ணனுக்கு ஒளிப்பதிவாளர் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னடா எல்லாருமே சிறுகதை படிப்போம், அது ரொம்ப ஆர்வம் தான். ஆனால் அந்த வாசிப்பு வந்து டெஃபினட்டாக முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். காரணம் என்னென்னா அந்த வாசிப்பு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஷார்ப்னஸ் கொடுக்கும் மேட்ரு. வாழ்க்கையிலையும் சரி, ஒரு பொது உடைமையிலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் சரி. நான் பள்ளி பருவத்திலலாம் படிக்கும்போது இந்த பேச்சு போட்டி பயங்கரமாக நடக்கும். அந்த பேச்சு போட்டியில் ஐயோ நீங்கள் ஒரு நூறு பேர் இருப்பா, அந்த நூறு பேரில் வந்து யாரா பயங்கரமாக பேசல முன்னாடி அந்த கல்வி மாவட்ட அளவில் முன்னாடி வருவா அப்படின்றது எல்லா விஷயங்களும் எடுத்துகிட்டு வரும்போது இல்லை, நம்மளுக்குள்ளேயே ஒரு அந்த வாசிப்பு வந்து இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயத்தில் கிடைக்கும். அது இந்த கரை தாண்டும் நதிகள் நன்னு நான் படிக்கலை. இந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு மதகு இருக்குது. நாரை பறக்க முடியாத நாற்பத்தெட்டு மதகு கம்மா. ஒரு நாரையே பறக்க முடியாது, அந்த நாரையே ஒரு தோய்வு வந்துடும். அதுதான் நாற்பத்தெட்டு மதகு கம்மா. அப்போ அந்த நாரைக்கு வந்து ஒரு குஞ்சு குழந்தை ஒன்று பறந்துடுது. அதை வந்து சரி நான் ஐயோ சம்மரில் பிறகுது, அந்த நாரை எப்படினாலும் அதை தாண்டணும், அந்த ந அந்த நாற்பத்தெட்டு மதகு கம்மாவை வந்து நம்ம தாண்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது மேட்ரு. அது வந்து சம்மரில் பிறந்ததுனால இல்லை, வெயில் அதிகமாக இருக்குது, காற்றுகள் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்று கற்று கொடுத்து வந்துகிட்டே இருக்குது. குறிப்பிட்ட டைமில் அக்டோபர் நவம்பரில் மழை பெய்யுது. மழை பெய்ந்தோடனே அந்த மூணு நாலு மாதம் கழிச்சு இல்லை, அந்த நாரை வந்து தன் குஞ்சுக்கு வந்து நாற்பத்தெட்டு மதகு கம்மாவையும் கரையும் கிடக்குது. அதே போல தான் இந்த க இந்த கரை தாண்டும் நதிகளும் இல்லை, இந்த நாற்பத்தெட்டு மதகு கம்மாவை ஈஸியாக கறந்து போகும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த புத்தக புத்தகங்களை இவர் எழுதி நல்ல மென்மேலே வரணும் என்று மனதார பாராட்டுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய கோபால் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.